நாளை ஆடி அமாவாசை, மறந்து கூட இதெல்லாம் பண்ணிடாதீங்க. முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய தட்சிணாயன புண்ணிய காலத்துல வர்ற முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளை வருது. என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுக்க கூடாது. அதே மாதிரி மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கவும் கூடாது. பணம் மட்டும் இல்ல, வீட்டுல இருக்க எந்த பொருளையுமே மத்தவங்களுக்கு கடனா கொடுக்க கூடாது. ஆடி அமாவாசை அன்னைக்கு வாசல்லையும் பூஜை அறையிலையும் கோலமிடக்கூடாது. வாசல்ல தண்ணி மட்டும் தெளிச்சு பெருக்கி விடணும். ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்க உங்க முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காம இருந்தாலும் கட்டாயமா காகத்துக்கு உங்க வீட்டுல சமைச்ச உணவை எச்சு படாம வைக்கணும். அமாவாசை அன்னைக்கு தலைமுடி வெட்டுறது, நகம் வெட்டுறது போன்ற செயலெல்லாம் செய்யக்கூடாது. முக்கியமா அமாவாசை அன்னைக்கு வீட்டுல அசைவ உணவை சமைக்க கூடாது, சாப்பிடவும் கூடாது. ஏன்னா முன்னோர்களை வழிபடுற நாளான அமாவாசை அன்னைக்கு அசைவ உணவை சமைக்க கூடாதுன்றது ஐதீகமா. ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையில வீட்டையோ சமையலறையோ அல்லது பூஜை அறையையோ சுத்தம் செய்யக்கூடாது. காலையில நீண்ட நேரம் தூங்கவும் கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட சாப்பாட்டை வீட்டுல உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும், மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒத்த இலையை போடக்கூடாது, ரெண்டு இலை போட்டு தான் படைக்கணும். இல்ல ரெட்டை படையில இலை போட்டு படைக்கணும். பெண்கள் தலைவிரி கோலத்தோட இருக்கக்கூடாது. நெத்தியில குங்குமம் விபூதி இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளிச்சுட்டு தான் சமைக்க தொடங்கணும்.